வீரயுக நாயகன் velpari பாகம் முப்பத்தி நாலு. இப்போ நம்ம velpari இருந்துட்டு அந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய முழு கதையுமே சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடிச்சோடனே நம்ம கபிலர் வந்துட்டு மெய்சிலிருத்து நிற்கிறாரு. என்னடா இது வெறும் நட்சத்திரத்தில் வச்சு இத்தனை கணக்கு போட்டிருக்கானுங்களே இவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் மெய்சிலிருத்து நிற்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த ஆறு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆறை பேஸ் பண்ணி தான் ஆறு பெரும் பொழுதுகள் ஆறு சிறும் பொழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கப்பட்டுச்சு. அதாவது இந்த கூதிர்காலம், கார்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம்னு சொல்லிட்டு ஆறு பெரும் பொழுதுகள் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சிறு பொழுதுகள் இருக்கு இல்லையா, இதெல்லாமே அந்த ஆறு நட்சத்திரங்களை வச்சு தான் வந்துட்டு பகுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி சொல்றாரு. அப்பதான் நம்ம கபிலர் யோசிக்கிறாரு, இந்த மாதிரி இத்தனை பொழுதுகள் இருக்கு, ஆறு பெரும் பொழுதுகள் சிறு பொழுதுகள் இருக்குன்னு சொல்றோம், ஆனா எதனால ஆறு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது நாள் வரைக்கும் யாருமே சொல்லி கொடுத்ததில்லை. ஆனா அது முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சிருக்கானுங்க இந்த காட்டுவாசிங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிறாரு நம்ம கபிலர். அப்பதான் நம்ம கபிலர் கேட்கிறாரு, இந்த மாதிரி வேளிர் குலத்தை சேர்ந்த நீங்க தான் இந்த காலை மாலை அப்படிங்கிறதெல்லாம் பகுத்து வச்சிருக்கீங்க போல, அதனாலதான் காலை வேலை, மதிய வேலை, சாயந்தரம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு வேலைன்னு சொல்றோம்ல, வேளிர் குலத்தினர் நீங்க பண்ணதுனாலதான் வேலைன்னு சொல்றாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் கேட்க, தெரிலங்க அதை பத்தி எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி பாரியும் சொல்லிடுறாரு. அப்பதான் இந்த மாதிரி உன் பொண்ணு ஒரு தடவை உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுன்னு நான் சொன்னப்போ ஏன் பன்னிரெண்டுன்னு சொல்லி கேட்டா, அப்ப என்னால் வந்து பார்த்தோன்னா விடை சொல்ல முடியல. ஆனால் இப்போ பார்த்தோம்னா தெரியுது, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, இதெல்லாமே வந்துட்டு ஆறால் வகுக்கப்படக்கூடிய விஷயங்கள் போல. அந்த எண்களெல்லாம் ஆறால் வகுக்கப்படும் இல்லையா, அதனால இந்த ஆறு அப்படிங்கிற அந்த ஒரு நம்பர் தான் வந்துட்டு இந்த உலகத்தையே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு போல. அதாவது நிலத்துலையும் ஆறு, காலத்துலையும் ஆறு, நட்சத்திரங்களும் ஆறு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஆறு அப்படிங்கிற ஒரு எண்ணு தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கும் நம்ம பாரிக்கிட்ட பதில் இல்லை. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் படித்தவங்க, என்னடான்னா என்ன கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பாரியும் சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் நம்ம கபிலர் சொல்கிறாரு, இந்த முருகன் அப்படிங்கிற அந்த முருகன் வள்ளி கதை இருக்கு இல்லையா, அந்த கதையை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட பாடம் எடுக்கிறீங்களேப்பா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இன்னும் ஏகப்பட்ட பாடங்கள் இருக்குது உங்ககிட்ட சொன்னதெல்லாம் காவாசிதான் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாரு. வேற என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த முருகன் இருக்கார்ல, அவருக்கு வந்துட்டு ரொம்ப உகுந்த ரெண்டு பறவை இனங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று மயிலாமா, இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேவலாமா. இது எதனால் அப்படின்னா, இந்த சேவல் அப்படிங்கிறது காலங்காத்தால கூவும் இல்லையா, கொக்கரக்கோன்னு சொல்லிட்டு, அதாவது அதுக்கு வந்து காலை நேரம் தான் பிடிக்குமாம் அந்த சேவலுக்கு. அந்த சூரியனுடைய ஒளி சேவல் மேலே பட்டுச்சுனாவே எந்திரிச்சு கொக்கரக்கோன்னு கத்தும். அதனாலே வந்துட்டு சேவலுக்கு இந்த கதிரவனை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி மயில் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டாக மழை வரும்போது வந்து பார்த்தோன்னா அதுவுமே எந்திரிச்சு அகவ ஆரம்பிச்சிருமா. அந்த மயில் வந்துட்டு தோகையை விரிச்சு ஆட ஆரம்பிக்குமா மழை வர்றப்போ. அதாவது சூரியன் வர்றப்போ நம்ம சேவலும், மழை வர்றப்போ நம்ம மயிலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிக்னல் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இதனாலேயே முருகனுக்கு உகுந்த ரெண்டு பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை சொல்கிறோம், இந்த ரெண்டு பறவைகளை சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி சொல்கிறாரு.
அதுவும் இல்லாமல் அந்த நட்சத்திரங்கள், அந்த கார்த்திகை நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு அந்த சூரியன் படுறப்ப அந்த மலர்கள் அலரா அழகாக மலரும். அதே மாதிரி மேகங்களோட அந்த நட்சத்திரங்கள் இருக்கிறப்ப தானே மழை பொழியும். அப்படி மழை பொழியும் போது தான் இங்கே மயில் ஆடும். அதே மாதிரி அந்த கோழியும் சூரியன் கூட இருக்கும்போது தான் கூவும் இல்லையா. அதனாலேயே அந்த கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு உ உகுந்த ரெண்டு பறவைகளாகவும் இந்த சேவலையும் மயிலையும் நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரே ஒரு நட்சத்திரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எத்தனை விஷயத்த பேசுகிறானுங்க பார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு நம்ம கபிலர். அதே மாதிரி இன்னொரு விலங்குமே இருக்குமாமா. அது என்ன அப்படின்னா நம்ம அறுபத்தாங்கோழி தான். அந்த கோழி வந்துட்டு நிலாவை பார்த்து ஒரு மாதிரி முணுமுணுக்க செய்யுமாமா. ஸோ அது வந்துட்டு நிலா வந்தால் மட்டும்தான் கத்தும், அந்த மாதிரியான ஒரு பறவை அது. எப்படி சூரியன் வந்தால் சேவலோ, மழை வரும்போது நம்ம மயிலோ, அதே மாதிரி நிலா வரும்போது வந்துட்டு அந்த அறுபத்தாங்கோழி தான். அந்த அறுபத்தாங்கோழிக்கு காதல் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு விஷயத்து கூடவும் ஒரு லிங்க் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம முருகனும் வள்ளியும் வந்துட்டு நைட்டு நேரம் வந்துட்டு ஒன்றா இருந்தப்போ அந்த அறுபத்தாங்கோழி வந்துட்டு அந்த நிலாவை பார்த்து ஒரு மாதிரி முணுமுணுத்துக்கிட்டே இருக்குமா, சத்தம் வந்து போட்டுக்கிட்டே இருக்குமா. அந்த சத்தம் வந்துட்டு காதலர்களுடைய காதலை தூண்டும் வகையில் அந்த ஒரு சத்தம் அப்படிங்கிறது இருக்கும். அதை வந்து நிறையா வாட்டி நம்ம முருகனும் வள்ளியும் வந்துட்டு இரவு நேரங்களில் அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாரு நம்ம பாரி. இந்த மாதிரி ஒவ்வொரு பொழுதுக்கும் ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே வராரு. அது கூட அந்த கார்த்திகை நட்சத்திரங்களுக்கும் வந்துட்டு இது எல்லாத்துக்கு கூடயுமே ஒரு லிங்க் இருக்குது. இதெல்லாமே முருகன் வள்ளி கதையில தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆடி போய் நிற்கிறாரு. இன்னும் எவ்வளோதாண்டா வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கபிலர் அப்படியே வந்துட்டு ஷாக் ஆகி நின்றுட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி வேறு என்னென்ன விஷயம்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னும் நிறையா இருக்குது, ஆனால் அதெல்லாம் சொல்ல முடியாது என்னால் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்ப்பா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலர் கேட்க, ஆமாம் இதெல்லாம் வேளிர் குலத்தினருக்கு மட்டுமே தெரிய வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, அதை மற்ற குலத்தினர்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாரி சொல்ல, வந்துட்டான்டா எடுத்துகிட்டு வந்துட்டான்டா இந்த குலத்தை தூக்கிட்டு. அதாவது இவ்வளோ நேரம் எல் எவ்வளோவோ நாலேஜை வந்து கொடுத்தான், ஆனால் இப்போ திடீர்னு வந்துட்டு இந்த குலத்தினருக்கு மட்டும் தான் தெரியணும்னு சொல்லிட்டு ஒரு முற்றுக்கட்டை போடுறான் இல்லையா. இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கபிலருக்கு சுத்தமாகவே பிடிக்கல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அந்த குலத்தினுடைய அந்த வாக்கு இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுன்னு அந்த வாக்கு இருக்குது, அதை வந்துட்டு அவன் காப்பாற்றி தான் ஆகணும், அதனால் சொல்ல முடியாமல் இருக்கான். சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கபிலரும் வந்துட்டு விட்டுறாரு. அப்போ தான் சரி என்ன விஷயம்னு சொல்ல வேணாம், அது எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலர் கேட்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ஒரு கேள்வி ஒன்று கேட்டீங்க, அந்த கேள்வியை பற்றினது தான் அந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரியும் சொல்லிடுறான். என்னது நம்ம கேட்ட கேள்வியா, நாம என்ன கேள்வி கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு நம்ம கபிலர். அப்போ தான் நம்ம பாரி சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு தடவை சூரியனுடைய ஒளியை பார்க்கறதுக்காக நான் உங்களை ஒரு குன்று மேலே ஏற்றிட்டு போனேன், அந்த குன்றுலேருந்து பார்த்தப்போ ஒரு நகர் ஒன்று தெரியுது, பெரிய சுவரே இல்லாத ஒரு நகர் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க, அந்த நகர் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ ஞாபகம் இருக்கு, பாலி நகர். அந்த பாலி நகர் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட கேட்டிருந்தேனே, நீ கூட வந்துட்டு அங்கே நிறைய பொக்கிஷங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தியே, அந்த நகரை பற்றி தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அந்த பாலி நகர் பற்றி தான். அந்த பாலி நகர் எதுக்காக இருக்குன்னா, இந்த வேளிர் குலத்தினருடைய பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள் இருக்குல்ல, பழங்காலத்து பொக்கிஷங்கள் எல்லாம் அந்த பாலி நகரில் தான் வச்சு பாதுகாப்பாங்களாம். அந்த பாலி நகரை உருவாக்குனதே நம்ம முருகன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு நம்ம பாரி. அப்படியாப்பா, வேற லெவல்ப்பா, அந்த பாலி நகருக்கு என்னை கூட்டிட்டு போறியாப்பா, எப்படிப்பா போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் கேட்க, இல்லை இல்லை அதை வேளிர் குலத்தினர் மட்டும்தான் அந்த பாலி நகருக்கு போகணும், அந்த பத்தி அதை அந்த பாலி நகருக்கு போக வேண்டிய வழி இது எல்லாமே வந்துட்டு நம்ம வேளிர் குலத்தினருக்கு மட்டும்தான் தெரியும், வெளியாளுங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி பாரி சொல்லிடுறாரு. எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடலாம் அந்த பாலி நகரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் பொங்கி எழுது நம்ம கபிலருக்கு. உடனே வந்துட்டு இல்லை இல்லை நான் வந்துட்டு அந்த வேற ஒரு வழி பார்த்தனே, அந்த பாலி நகரத்துக்கு போகிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரோடு மாதிரி இருந்துச்சே நான் பார்த்தனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் அது வெளி வெளியே இருக்கிறவங்களுக்கு காட்டுறதுக்காக மட்டும்தான், அது வந்து சிறுபாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகும் அந்த வழி, ஆனால் அங்கிருந்து பெரும்பாலிக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் யாருக்குமே சொன்னதில்லை, அது வந்துட்டு வேளிர் குலத்தினருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம பாரி. அப்போ தான் நம்ம கபிலர் இருந்துட்டு என்னடா இவன் எப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான், சரி எப்படியாச்சும் அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், ஏன்னா இவ்வளோ தூரம் தெரிஞ்சுக்கிட்டோம், இதுக்கு மேலே தெரிஞ்சுக்காம விட்டால் அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம செய்கிற இதாகிடும், அதாவது தெரியாமல் விட்டுச்சுன்னா நமக்கு அது உறுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுக்காக என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி ஒரு தூரத்தில் வந்துட்டு அந்த பாலி நகரை வச்சுருக்கீங்க, அங்கே வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்களெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நாம் கரெக்டாக பராமரிக்காமல் விட்டுட்டோம்னா அதெல்லாம் அழிஞ்சு போயிடாதான், அந்த பொக்கிஷங்கள் மண்ணுக்குள்ளே மூழ்கி போயிடாதான் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கேட்கறது மூலமாக பாரி ஒரு ஒரு பதிலாக சொல்லுவார்ல, நாம் வந்துட்டு இப்படி வச்சிருக்கலாம், அங்கே வச்சிருக்கலாம், இங்கே வச்சிருக்கலான்ட்டு ஏதோ ஒரு ஹிண்ட் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஏக்கத்தோடு இந்த மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காரு நம்ம கபிலர். ஆனால் அவர் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு கூட அந்த பாலி நகரை பற்றி எந்த ஒரு ஸ்பாய்லரும் இல்லாத மாதிரி நம்ம பாரியுமே வந்துட்டு அழகாகவே பதில் சொல்லிடுறாரு. ஏன்னா அவருக்கு நம்ம பாரிக்கு வந்து நல்லாவே தெரியுது இவர் அந்த பாலி நகர் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தெரியாத மாதிரி ஒரு பதிலாக சொல்லிடுறாரு நம்ம பாரி. அது வந்துட்டு நம்ம கபிலருக்கும் புரிஞ்சு போயிடுது. சரி இதுக்கு மேலே வந்துட்டு நாம் அப்படியே ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி கொஸ்டின் கேட்குறதே வேஸ்ட்டு, நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு பாரி, அதனால் கம்மனை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலி நகரை பற்றி கேட்குறதே விட்டாருங்க. இப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறை இடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அந்த இடுக்குக்குள்ளே திடீர்னு நம்ம பாரி உள்ளே பூந்துடுறாரு. உள்ளே பூந்தவர் திடீர்னு ஆளையே காணோம். என்னடா ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலர் உள்ளே எட்டி பார்க்குறாரு. ஒரே இடு இருட்டாக இருக்குது அந்த பாறை நடுவில் இருக்கக்கூடிய இடுக்கில். சரி நாமளும் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போக போக ரொம்ப இருட்டாக இருக்குது. பாரியை வேற காணோம். எங்கடா சுற்றி முற்றி பார்த்தா அவனை வேற காணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி, அதாவது வெளிச்சம் தெரியுது. வெளியே போகிறதுக்கு அந்த பாறை இடுக்குலேருந்து வெளியே போகிறதுக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியுது. அந்த வெளிச்சமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு நம்ம கபிலர். அப்படியே அந்த பாறை அந்த வெளிச்சம் வந்துச்சு இல்லையா, அந்த பக்கமாக அப்படியே போகிறாரு. போக போக அந்த சூரிய ஒளியினுடைய கதிர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் மேலே அடிக்குது. அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே போகிறாரு. இப்போ அந்த பக்கம் வெளியவும் போயிடுறாரு. வெளியே போய் பார்த்தா தான் தெரியுது அப்படியே பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடம். அப்படியே வந்துட்டு சூரிய கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கபிலர் மேலே விழுகுது. பறவைகள் நாலா பக்கமும் பறந்துக்கிட்டு அந்த சத்தம் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ வந்துட்டு பார்த்தோன்னா லைட்டாக திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா நம்ம பாரி அங்கே போய் நின்றுக்கிட்டு நம்ம கபிலர் வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கார் போல். நம்ம கபிலரை பார்த்து இப்போ நம்ம பாரி சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த காட்டுறாருங்க. அந்த இடம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கு. அப்படியே அந்த இடத்த ரசிச்சுக்கிட்டே அப்படியே நம்ம பாரியையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துலேருந்து புறப்பட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம அங்கவை சங்கவை அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, நம்ம கபிலர்கிட்ட பாடம் கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ நம்ம கபிலர் வந்துட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் அங்கவை சங்கவை மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த பரம நாட்டினுடைய குழந்தைகள் நிறையா பேருக்கு வந்து பார்த்தோன்னா பாடம் சொல்லித்தராரு. அப்போ நம்ம அங்கவை மட்டும் நிறையா கேள்விகள் புதுசு புதுசாக கேட்டே இருக்கா. இது எப்படி வந்துச்சு, அது எப்படி வந்துச்சு, இது தமிழில் எப்படி பன்னிரெண்டு, எப்படி மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு அப்படிங்கிற மாதிரி நிறையா வித்தியாச வித்தியாசமான கேள்விகள் கேட்குறா. அதுக்கு வந்து நம்ம கபிலர்கிட்ட பதிலே கிடையாது. ஆனால் மற்ற குழந்தைகளெல்லாம் வந்து பார்த்தோன்னா கபிலர் சொல்கிறத கேட்டு ரொம்ப சூப்பராகவே பாடம்லாம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம மயிலா இருக்கால்ல, நீலனுடைய காதலி மயிலா, அவள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த எவ்வியூரில் வந்து பார்த்தோன்னா இருக்கா. இப்போ வந்துட்டு அவள் கிளம்பி போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்த ஊர் பழையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார்ல, ஊர்லேயே பழமையான ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே தான் இருக்கார். சரி, அவர் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மயிலாவும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணுறா. பட் ஊருக்கு பழையன் இருக்கார்ல, அவரை வந்துட்டு அந்த எவ்வியூர் தேக்கன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் இங்கே இருந்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. தேக்கன்னா யாருன்னு தெரியும்ல, இந்த காட்டுக்குள்ளே பசங்களை கூப்பிட்டு போகிறாருல ட்ரைனிங் பண்ணுறதுக்கு, அவர் தான் தேக்கன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பழையனை வந்துட்டு நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதனால் மயிலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழையன் கூட போக முடியாது, வேறு சில வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவங்களுக்காக அரேஞ்ச் பண்ணுறாங்க. இப்போ தான் நம்ம தேக்கனும் பழையனும் வந்து பார்த்தோன்னா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம தேக்கன் சொல்கிறாரு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அந்த தென் திசை தளபதி இருக்கான்ல கூழையன், அவன் வந்துட்டு பார்த்தோன்னா சில தகவல்கள் அனுப்பிட்டு இருக்கான். என்ன தகவல்கள் அப்படின்னா, இந்த சேர நாட்டு மந்திரி ஒருத்தர் இருந்தார்ல, இந்த கோளூர் சாத்தான் அப்படிங்கிறவர், அவருடைய கைகளை வந்து பார்த்தோன்னா நம்ம முடியன் வெட்டினான். எதுக்காக அப்படின்னா இந்த கொல்லிக்காட்டு விதைகளை எடுத்துகிட்டு போ வந்து காட்டினதுக்காக முடியன் வந்துட்டு கையை வெட்டி விட்டான்ல, அதனால் அந்த கோளூர் சாத்தான் வந்துட்டு சேர நாட்டுக்குள்ளே போயிருக்கான். போயிட்டு என்ன இந்த மாதிரி கையை வெட்டிட்டானுங்க பரம்பு நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ சேர நாடே வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு படையை வந்து பார்த்தோன்னா திரட்டிட்டு இருக்காங்களாம். எதுக்காகன்னா நம்ம பரம்பு நாட்டின் மேலே போர் தொடுக்கிறதுக்காக. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களெல்லாம் அந்த கூழையனுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. அந்த கூழையன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கனுக்கு வந்து செய்தி அனுப்பிச்சிருக்கான். இந்த மாதிரி சேர நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம மேலே படை தொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி அனுப்பியிருக்கான். அதை வந்துட்டு தேக்கன் வந்து நம்ம பழையன் கிட்ட சொல்கிறாப்புல. அந்த பழையன் இப்போ என்ன சொல்கிறான்னா, அட பாவிகளா, இந்த சோழ தேசம் பாண்டிய தேசம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ தூரத்தில் இருக்குது, பரம்பு நாட்டிலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது. ஆனால் இந்த சேர நாடு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. நம்ம பரம்பு நாட்டை கீழே இறங்குனா போதும், அந்த அடிவாரத்துலேருந்து அடுத்த குன்றில் வந்து பார்த்தீங்கன்னா சேர நாடு ஸ்டார்ட்டு. அதனால் அவங்க குயிக்காகவே படையெடுத்து வந்துடுவாங்க, நம்ம எல்லா நேரத்துலையும் வந்துட்டு உஷாராக தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாரு நம்ம பழையன். அந்த சமயத்தில் தான் நம்ம தேக்கன் சொல்கிறான், இந்த மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சாமந்தி பூவை பூக்கும் இல்லையா, அப்படி பூக்கும்போது சாமந்தி பூ இல்லைங்க, சாமப்பூ பூக்கும் இல்லையா? அப்படி பூக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கன் வந்துட்டு அந்த பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய, எட்டு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண் மகன்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுட்டு இந்த காட்டுக்குள்ளே போகணும். ஆனால் இந்த சமயத்தில் காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சேரர்கள் ஒரு வேளை ஊடுருவி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பரம்பு நாட்டின் மேலே போர் தொடுக்க போகிறாங்க இல்லையா? அப்படி இந்த சமயத்தில் நானும் வந்துட்டு அந்த தேக்கன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பசங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டான், அங்கே அவங்களுக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு தேக்கன். அதனால் நம்ம பழையன் என்ன சொல்கிறாருன்னா, கம்மன் நீ இந்த வாட்டி போகாத, வேற ஒரு ஆளை போட்டு விட்டுறலாம், வேற ஒரு ஆளை கூட்டிகிட்டு போய் அவங்க பயிற்சி பண்ணட்டும் காடு ஃபுல்லாக, நீ வந்து இந்த நாட்டுக்குள்ளே இருக்கணும், ஏன்னா நீ முக்கியமான ஆள், இந்த காடை பற்றி நல்லா தெரிஞ்சவன் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழையன் சொல்ல, ஆனால் தேக்கன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏன்னா வந்துட்டு இவ்வளோ வருஷமாக அவர் தான் போயிட்டுருக்காரு, அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பசங்களை கூப்பிட்டு போகிறது அவர் தான். ஆனால் இந்த வாட்டி வேற ஒருத்தர் அனுப்புறதுன்னா அவருக்கு சரியாக படலை, அதனால் அதை நான் அப்புறமா யோசிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சிடுறாரு நம்ம தேக்கன். அப்போ தான் நான் ஒரு ஐடியா சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு தேக்கன் சொல்கிறாரு நம்ம பழையன்கிட்ட. என்ன அப்படின்னா, நாம முதல்ல அட்டாக் பண்ணிடலாம், ஏன்னா இந்த சேரர்கள் வந்துட்டு படையெடுத்து வரப்போகிறானுங்க, அவனுங்க வந்துட்டு நம்ம காட்டுக்குள்ளே வந்து நம்ம நாட்டையெல்லாம் நாஸ்தி பண்ணுறதுக்கு முன்னாடி நாமளே வந்துட்டு சில ஆயுதங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு நாமளே வந்துட்டு அந்த பரம்பு நாட்டை சுற்றி ஆட்களை போட்டு நாம் முன்னேறி போகலாம் சேரர்களை ஜெயிக்கிறதுக்காக. நம்ம நாட்டுக்குள்ளே அவங்க வரவிடாமல் அவங்கள வந்துட்டு நாட்டை விட்டு வெளியவே வச்சு அங்கேயே வந்து அவங்கள பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தேக்கன் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அதில் நம்ம பழையனுக்கு சுத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை அந்த மாதிரி பண்ணுறதுல. என்ன சொல்கிறாருன்னா, அவங்க நம்மளை தாக்குனாங்கன்னா நம்ம திருப்பி தாக்கலாம், நாமளாக முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு போய் தாக்குறதுல எனக்கு வந்து கரெக்டாக இருக்காது, அப்படி பண்ண வேண்டாம் தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம பழையன் சொல்லிடுறாரு. இதனால் வந்து பார்த்தோன்னா நம்ம தேக்கனால நம்ம பழையன்கிட்ட பேசவும் முடியல. ஏன்னா அவர் ஊர் பெரியவர், அவர்கிட்ட போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது, திருப்பி திருப்பி சொன்னதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால் சரி அவர் சொன்ன மாதிரியே இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுறாரு நம்ம தேக்கன். ஆனால் என்னதான் தேக்கன் அந்த இடத்துல அமைதியானாலும் அந்த பரம்பு நாட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனை இன்னும் அமைதியாகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க.